அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சில சிறுவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய முக்கிய பண்பு அல்ஹம்துலில்லாஹ், இதை கேளுங்க. எல்லா நற்கர்மமும் தர்மமே, எல்லா நல்ல விஷயமும் தர்மமே. காசு கொடுத்தாதான் தர்மம்னு இல்லை, ஒரு நல்ல விஷயத்த செஞ்சாலும் அது தர்மம் தான். இது வந்து ஆதாரம் புகாரி 6021. நன்மை என்பது நற்பண்பாகும். நன்மை என்பது நற்பண்பாகும். ஆதாரம் முஸ்லீம் 4997. தூய்மை இறை நம்பிக்கையின் பாதியாகும். தூய்மையாக இருக்கிறது இறை நம்பிக்கையில் பாதி அளவு. ஆதாரம் முஸ்லீம் 381. இறந்தோரை ஏசாதீர்கள். இறந்தவர்களை பற்றி நம்ம பேசவே கூடாது. அவங்க இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க, அவங்க விஷயத்தை நம்ம சொல்லக்கூடாது. இது வந்து ஆதாரம் புகாரி 1393. ஓர் ஊரில் உள்ள இடங்களில் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான இடம் பள்ளிவாசலாகும். ஒரு ஊரில் உள்ள இடத்திலேயே மிக சிறப்பான ஒரு விஷயம் வந்து பள்ளிவாசல் தான். ஆதாரம் முஸ்லீம் 1190. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.